உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தினுடைய இன்றைய சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு பேசு பொருளாக இருந்தது யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர்ஸினுடைய பிரச்சனை. குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றியும் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இது பற்றியும் மற்றும் இன்னும் ஒரு சில விடயங்கள் இருக்கிறது. இவைகள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர்ஸ், அதாவது ஹெல்பிங் வீடியோ, உதவி வீடியோ செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட சர்ச்சைகள், அது மட்டும் இல்லாமல் சிறுமிகள் வாழ்வாதாரம் இல்லை, அதாவது குடும்ப தலைமை கொண்ட பெண்கள் வாழ்வாதாரத்துக்காக அவர்களிடம் வந்து உதவி கேட்கின்ற பொழுது அவர்களுடன் பேசுகின்ற பேச்சுக்கள், வார்த்தைகள், நடக்கின்ற நடத்தைகள், இதுகள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் சமூக வலைத்தளங்களில் எழுந்திருந்தன. அதுக்கப்புறமாக ஒரு சில யூடியூபர்ஸ், இரண்டு யூடியூபர்ஸ் மேலே பல்வேறுபட்ட சர்ச்சைகள் வடபகுதி மக்களினால் மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்திற்கு இருக்கின்ற தமிழ் மக்களினாலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வேளையில் ஒரு சில வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டமை அல்லது பதிவேற்றப்பட்ட முறை த தவறாக இருந்தமையினால் தான் இந்த பிரச்சனை எழுந்துள்ளது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட நபர்கள் பற்றியும் இது சம்பந்தமாக அவர்கள் செய்கின்ற வேலைகள் பற்றியும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இரவு வேலை வேலைகளில் கணவன் இல்லாத வீடுகளில் போயிட்டு அவர்களை வந்து வற்புறுத்தி வீடியோ எடுப்பது அல்லது வந்து அவர்களை வற்புறுத்தி உதவி செய்வதாக அல்லது அவர்களை விரட்டி அல்லது த தகாத வார்த்தைகள் அல்லது வந்து ஒரு முகஞ்சுளிக்கின்ற வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகின்ற விடயங்கள், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் உதவி செய்கின்ற பொழுது எல்லாருக்கும் உதவி செய்ய முடியாது. ஒரு சிலர் தான் உதவி செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதனை முறையான வகையில் செய்யாமல் இப்படியான ஒரு சில தவறான வகையில் அல்லது தவறான வார்த்தை பிரயோகங்கள், தவறான முறையில் அவர்கள் அந்த வீடியோவுக்காக நடந்து கொண்ட முறைகள் சம்பந்தமாக சர்ச்சைகள் எழும்பியதன் விளைவாக யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர்ஸ் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் அந்த குறிப்பிட்ட அந்த வீட்டினுடைய பெண்ணை, அந்த பெண்மணி, அதாவது வந்து அந்த வீடியோ வெளியாகிய வீடியோவினுடைய வீட்டுக்கு போயிட்டு அவரை சமரசம் செஞ்சு அதனை ஒரு வீடியோவாக எடுத்து வெளியிடுவதற்கு அங்கே சென்ற பொழுது அங்கிருந்த அயலவர்களினால் அவர் நைய புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவி இருக்கின்றன. உண்மையில் வந்து ஒரு விஷயங்களை வந்து நாங்கள் சொல்கின்ற பொழுது அல்லது ஒரு ஊடகங்களில் வருகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட வீடியோக்களை ப்ரைவேட் பண்ணிட்டு அதுக்கு மன்னிப்பு கட்டி அதனை கடந்து போகலாம். ஆனால் அதனையும் தாண்டி பல்வேறுபட்ட விஷயங்கள் அல்லது பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்களை பகிர்வது, சமூக ஊடகங்களில் பகிர்வது அப்படின்ற பொழுது மக்களை வந்து இன்னும் எரிச்சல் ஊட்டுகின்ற விஷயமாகவே இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட இந்த யூடியூபர்ஸ்களுக்கு ஆதரவாக ஒரு சில புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பெண்கள் ஆதரவாக இருக்கின்றமை அல்லது அவர்களோடு அவர்கள் ஆதரவு குரல் கொடுக்கின்றமையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில சில சமூக வலைத்தளங்களில் இவர்களுக்கு ஆதரவான செயலிகள் இயங்குவதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கு ஆதரவான செயலிகளின் ஊடாக குழுமமாக அவர்களுக்காக பேசுகின்ற தளங்கள் எல்லாமே வந்து காணப்படுகிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லாருமே இங்கே குரல் கொடுக்கிறார்கள். கதைத்த விடயங்கள் பிழை, கதைத்த விடயங்கள் தவறானவை அப்படின்ற பொறுத்து அப்படின்றதை பொறுத்து தான் அவர்கள் எல்லாருமே குரல் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக முகநூல்லையோ சமூக வலைத்தளங்களையோ ப வீடியோக்கள் ச புகைப்படங்களை பதிவேற்றுவர்களுக்கு வந்து தொலைபேசி அழைப்பெடுத்து அவர்களை வந்து பயமுறுத்துவது அல்லது வந்து உன்னை கொலை பண்ணுவேன், வெட்டுவேன், நான் துன்புறுத்துவேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இங்கே யாருமே அதனை வந்து பொறுத்து கொண்டு இருக்கிறதுக்கு யாருக்குமே வந்து நேரமும் இல்லை, அதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள போவதும் இல்லை. அந்த வகையில் யாராக இருந்தாலும் குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்வதை தான் முற்படுவார்கள். இந்த வகையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் நேற்று செய்து கொண்டிருந்தது அப்படின்ற செய்தியும் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்ததையும் வந்து நான் காணக்கூடியதாக இருந்தது. என்ன சொன்னால், மனித உரிமைகளினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வேலை செய்கிற ஒரு சகோதரர் ஒருவரோடு தான் கதைக்கின்ற பொழுது அந்த கதைத்த அவரை வந்து மிரட்டுகின்ற, கொலை மிரட்டல் விடுகின்ற வகையான அந்த ஒலிப்பதிவுகள் வந்து வெளியாகி இருந்தன சமூக ஊடகங்களில். இதுக்கப்புறமாகத்தான் இங்கே பல்வேறுபட்ட சர்ச்சைகள் கிளம்பி இருந்தன. என்று சொன்னால், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இவர் பற்றி அல்லது இவருக்கு சம்பந்தமாக வீடியோக்கள், புகைப்படங்கள் சொன்னவர்கள் வந்து அல்லது அவர் கருத்திட்டவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக சமூக ஊடகங்கள் எல்லாமே வந்து சொல்லப்படுது. சமூக ஊடகங்கள் அது வேலையோட யூடியூப்ஸ் நடத்துபவர்களாக இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்கில் இருப்பவர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து இது சம்பந்தமாக அங்கே இங்கே வந்து கதைத்திருந்தமை, வீடியோ போட்டிருந்தது எல்லாமே வந்து காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதனை முதல் முற்கூட்டியே வந்து மக்கள் சரியான நடவடிக்கைக்கு போயிருக்கலாம் அல்லது உதவி செய்பவர்கள் அதனை சரியான முறையில் வந்து பயன்படுத்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து காலம் தான் அந்த விட்டது, காலம் போய்விட்டது. அதுக்கப்புறமாக இப்போ வந்து கைது அப்படின்னு சொல்லப்பட்டது. நிச்சயமாக இது பதினான்கு நாட்களிலிருந்து மூன்று மாதம் வரை இவர் சிறையில் அடைக்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய தொழில் தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது இந்த சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்துகின்ற அரசாங்கத்தினுடைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் குறிப்பிட்ட நபரினுடைய வலையொலி யூடியூப் கணக்கினை வந்து தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக வந்து என்றைக்குமே வந்து இந்த உதவி திட்டமோ அல்லது வந்து இப்படியான யூடியூப்புகளோ செய்யக்கூடாது அப்படின்ற வகையிலும் சட்டத்திட்டங்கள் பாய வேண்டும் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களை பகிரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடைய சட்டத்தரணி ஒருவர் கூட இது சம்பந்தமாக குறிப்பிட்ட குடும்பத்திடம் ஆதாரங்களை பெற்ற பின்னர் வழக்கு தாக்கல் செய்வதாகவும், இல்லாத இல்லாத பட்சத்தில் வந்து தான் நேரடியாக சென்று வழக்கு தாக்கல் சென்று தான் ஆயராக இருப்பதாகவும் குறிப்பிட்ட சட்டத்தரணி ஒருவர் கூட சொல்லியிருந்ததும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. மேல நிறைய பேர் இது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை அல்லது கவலையான கருத்துக்களை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக அல்லது பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பி கொண்டிருந்தாலும் ஒரு சிலர் வந்து அவதூறான கருத்துக்களை பரப்பி கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம், கைது இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறமா இனி என்ன நடக்கிறது அப்படின்னு இந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் கதைச்சது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஊழல் வன்னி ஒழிப்பு அணி அவங்க வந்து தங்களுடைய முயற்சி அவ்வளவுக்கு போ போட்டு கொண்டு வந்தாங்க என்று சொன்னால் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவுக்கு அவ்வளவு முயற்சிகள் போட்டு வந்தாங்க. அந்த வகையில் அவர்களுடைய முயற்சி, அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முயற்சி, அவர் வந்து பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக முறையிட்டிருந்தார், கதைத்திருந்தார். இது மூலமாக இது சம்பந்தமாக நான் எழுத்து மூலமாக நான் உங்களுக்கு வழக்கு எழுதி தருகிறேன், நீங்கள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கேட்ட விடயங்கள் காரணமாகவும் இவ்வாறான விஷயங்கள் அமைந்திருக்கிறது. இந்த கைது இடம்பெற்றிருக்கலாம் அல்லது மக்கள் குறிப்பிட்ட சகோதரனை வந்து நைய புடைக்கப்பட்டு அவரை வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம். பார்க்கலாம், இனி வருகின்ற நாட்களில் வந்து செய்திகள் என்ன மாதிரி வருகிறதோ அதனைத் தொடர்ந்து அது சம்பந்தமாக பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய ரஜீவன் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக தன் தன்னுடைய செய்தியை வந்து வெளியிட்டிருந்தார். என்னன்னு சொன்னால், வட மாகாணத்தில் வந்து பல்வேறுபட்ட இணையங்கள் சம்பந்தமான ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தள ஊடக மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, வன்முறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த வங்கிகளில் நிதி மோசடி சம்பவங்கள், பிரமிட் சம்பவங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் மோசடி சம்பவங்கள் என பெருமளவான சட்டவிரோத சம்பவங்கள் வடபகுதியில் வந்து அளவுக்கு அதிகமாக காணப்படுகின்றன. இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நமது அறிவார்ந்த சமூக சமூகம் வந்து விழிப்பாக இருந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான போலியான செயற்பாடுகளுக்கு துணை போவதை வந்து தவிர்த்து விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் புலம்பெயர் தேசத்தில் நமது உறவுகள் நிதியினை வழங்கும் பொழுது அதனை முறையான வழியில் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. அவருடைய விளைவாகவும் அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்றத்தில் கதைத்தது சம்பந்தமாகவும் தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக சமூக ஊடகங்களில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை மட்டும் இல்லாமல் இந்த க வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நேற்றைக்கு பார்த்தீங்க சொன்னால் ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டம், ஆமாம் எட்டாம் தேதி பார்த்தீங்க சொன்னால் கவலை ஈர்ப்பு போராட்டத்தை வந்து செய்திருக்கிறார்கள். இது எங்கே என்று சொன்னால் முல்லைத்தீவு கோத்தபாய கடற்கர கடற்படை கடற்பரப்பு முகாமுக்கு முன்பதாக ஆரம்பிக்க போட்டமா போராட்டமானது வட்டுவாகல் பாலமூடாக பெரணியை சென்று வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்துக்கு முன்பாக சென்று போராட்டம் நிறைவடைந்திருக்கிறது. இந்த போரா போராட்டத்தின் பொழுது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தினம் தேடிக்கொண்டிருக்கின்றோம், நீ நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இன அழிப்பு செய்யாதே, உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்விக்கூடமா? எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா? உலகமெல்லாம் பெண்களின் உரிமையை பேசும் இந்நாளில் தெருவில் கிடந்து அள வைத்து அரசு வந்து வேடிக்கை பார்க்கிறது. இப்படி பல்வேறுபட்ட கோஷங்களை எழுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில இதில் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன அந்த அல்ஷீரா அப்படின்ற தொலைக்காட்சியில் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பேட்டி எடுக்கின்ற பொழுது அவர் இது சம்பந்தமாக அங்கே கேட்கின்ற பொழுது அவர் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தெரியாத விஷயங்களாகவும் அதனை கடந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியும் மழுப்பல்களான பதில்களை சொன்ன பொழுது அங்கே இவ்வளவு சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இவருடைய சிவிலியன்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்று வரை அதற்கான தீர்வுகளை நீங்கள் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஊடகவியலாளர் கேட்ட பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து எந்த விதமான பதிலும் அளிக்காமல் கடந்து சென்ற விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. என்னன்னு சொன்னால் எங்களை பொறுத்தமல்ல எங்களுடைய இறந்த அல்லது வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய நிலைமைகள் இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுக்கு பதில் சொல்வதற்கு எங்களுடைய இலங்கையினுடைய அரசாங்கத்தில் யாருமே பொறுப்பு வாய்ந்த அரசாங்கமாக இல்லை. அதுக்கான சரியான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக பொறுப்பு வாய்ந்த அரசாங்கத்தில் யாருமே பதில் பதில் சொல்லவும் இல்லை. ஆனால் சிறையில் வாடுகின்ற சிறை கைதிகளை வந்து விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்பட்டதாக இதுவரையும் இல்லை. இப்படியே எங்களுடைய இளம் சமுதாயம் அல்லது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பகுதியில் கைது செய்யப்பட்ட உறவுகள் இன்று வரை சிறையில் இருக்கிறார்களா இல்லையா, காணாமல் ஆக்கப்பட்டார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே ஒரு இராணுவ அதிகாரி ஒருவர் வந்து சொல்லியிருந்தார், கோத்தபாய அரசாங்கத்தினுடைய பேச்சின் அடிப்படையில் நாங்கள் அவர்களை துண்டு துண்டாக வெட்டி கடலில் போட்டோம் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகள், பெற்றோர்கள் அவர்கள் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்கள் இருக்கிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் நிமித்தம் அவர்களை எப்படியாவது தேடி கண்டுபிடித்து அந்த குழந்தைகளை நாங்கள் வெளியில கொண்டு வந்து விட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற அந்த உறவுகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. அவர்களுடைய வாழ்க்கை கண்ணீரிலே நனைகிறது அப்படின்றது வந்து இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.